Ottanchatram அருகே பைபாஸ் சாலையில் அதிவேகமாக வந்த கார் டயர் வெடித்து எதிர் திசையில் பறந்து சென்று விபத்திற்குள்ளானதில் இருவர் படுகாயம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள சத்திரப்பட்டி கோபாலபுரத்தை சேர்ந்த சுரேஷ் மற்றும் நல்லமநாயக்கனூரை சேர்ந்த சுப்பிரமணி ஆகிய இருவரும் சொகுசு காரில் கோபாலபுரத்திலிருந்து ஒட்டன்சத்திரம் நோக்கி திண்டுக்கல் பைபாஸ் சாலையில் அதிவேகமாக வந்துள்ளனர். அப்பொழுது காவேரியம்பட்டி பிரிவு அருகே வந்தபோது காரின் முன்பக்க டயர் வெடித்ததில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிர் திசையில் பறந்து சென்று விபத்திற்குள்ளானது. இதில் காரை ஓட்டி வந்த சுரேஷும் உடன் வந்த சுப்பிரமணியத்திற்கும் பலத்த காயம் ஏற்பட்டு ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து ஒட்டன்சத்திரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த வண்டி நம்ம எடுத்தோம் இல்லைங்கய்யா, நீங்கள் இருந்தீங்களா? அது இங்கே அங்கனே.
செல்ஃப் தான் அவங்களா விட்டு இருக்கேன்.
போட்டா வந்துருச்சு அங்கே. சக்கரைப்பட்டிக்கு போட்டா வந்துருச்சு இப்போ.